Praise the Lord. இன்றைய நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிற வார்த்தை மார்க்கு 7ஆம் அதிகாரம் 20வது வசனம். மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். ஆமேன். மனுஷனை தீட்டுப்படுத்துவது எது? வெளியே இருந்து வரக்கூடிய காரியங்கள் மனுஷனை தீட்டுப்படுத்தாது. மனுஷனுக்கு உள்ளே இருந்து புறப்படுவதே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று வேதம் நமக்கு தெளிவாக கூறுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம நார்மலாக மனுஷனை எது தீட்டுப்படுத்தும், மனுஷனை எது அழுக்காக்கும் அப்படின்னு யோசிச்சோன்னு சொன்னால், வெளியேருந்து வரக்கூடிய தூசிகளாக இருக்கட்டும் காரணம் சொல்லுவோம். இல்லைன்னா என்ன சொல்லுவோம், இந்த சமூகம் ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால மனுஷன் இந்த மாதிரி கெட்டு போய் கொண்டு இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சமூகத்தினாலேயோ இல்லை வெளியேருந்து வரக்கூடிய அழுக்குகளினாலேயோ ஒரு மனுஷன் தீட்டுப்படுவது இல்லை. அந்த மனுஷனுக்கு உள்ளிருந்து புறப்படுகிறதே அவனை தீட்டுப்படுத்தும். ஏன் மனுஷனுக்குள்ளேருந்து என்ன வெளியே வருது? மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், கொலை பாதகங்கள், களவுகள், பொருளாசைகள், துஷ்டத்தனங்கள், கபடு, காமவிகாரம், வன்கண், தூஷணம், பெருமை, மதிகேடு, இது எல்லாமே மனுஷனுடைய இருதயத்திலிருந்து வெளியே வரக்கூடியது. அப்படி என்றால் முக்கியமான காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய சிந்தனை. மனுஷனுடைய சிந்தனை அவனை தீட்டுப்படுத்துகிறது. ஒரு மனுஷனுடைய சிந்தனை நல்ல விதமாக இருக்குமே ஆனால் அவனுடைய செயல்களும் நல்லதாகவே இருக்கும். ஒரு மனுஷன் நல்லவனாக இருக்கும் பொழுது கஷ்டமாக இருக்கும், ஆரம்பத்தில் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதில் அவன் உறுதியாக நிற்கும் பொழுது அவனை பார்த்து மற்றவர்களும் என்ன செய்வாங்க, மாறுவாங்க. அப்போ ஒரு மனுஷன் கெட்டு போகிறதற்கு முழு காரணமும் யார் தான்? அந்த மனுஷன்தான். நீங்கள் கெட்டு போகிறதுக்கு முழு காரணம் யார்? நீங்கள் தான். வேறு யாரையுமே நம்ம என்ன செய்ய முடியாது, காரணம் சொல்ல முடியாது. இன்றைய சூழ்நிலையில் உலகம் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாவங்கள் பெருகி இருக்கிறது. ஆனாலும் இந்த உலகத்தில் வாழ்கிற நம்ம எப்படி கடல்லையே வாழ்ந்தாலும் மீன் மேலே உப்பு படிகிறதில்லையோ, மீனில் அந்த உப்பு தண்ணியை மீன் எடுத்துக்கிடுறது இல்லையோ, தாமரை இதழ் தண்ணியிலேயே இருந்தாலும் எப்படி தண்ணீருக்கு மேலேயே மிதந்துட்டு இருக்கோ, தண்ணீருக்குள்ளே மூழ்காமல் இருக்கோ, அதே போல் இந்த பாவமான உலகத்தில் நம்ம வாழ்ந்தாலும் இந்த பாவங்கள் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு நம்முடைய உள்ளார்ந்த மனுஷனை நாம் சுத்தமாய் வைத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது, மிகவும் அத்தியாவசியமாக இருக்கிறது.
வெளியிருந்து வாரது எதுவுமே நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம இருதயத்தை நம்ம பரிசுத்தமாக பாதுகாத்துக்கிட்டோன்னா, நம்ம இருதயத்தில் ஆண்டவருக்கு இடம் கொடுத்து அவரை நம்ம முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போமே ஆனால் வெளியிருந்து வர எதுவுமே நம்மளை ஒன்றும் செய்யாது. உள்ளேருந்து நம்மக்கிட்ட ஆண்டவர் நம்ம இருதயத்தில் வாசம் பண்ணும்போது உள்ளேருந்து புறப்படுகிறது பரிசுத்தமானதாக இருக்கும், நன்மையானதாக இருக்கும், பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதனால் ஆண்டவரை உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்க. உள்ளார்ந்த மனுஷனை பரிசுத்தமாக பாதுகாத்து கொள்ளுங்க. உங்களை கொண்டு மற்றவர்களுக்கு ஆண்டவரை அறிவிக்கும் வண்ணமாய் உங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் கொண்டு பெரிய பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.